இன்னைக்கு அரசியல் வட்டாரத்துல என்ன நடந்திருக்குன்னு கொஞ்சம் பாப்போமா? அதிமுக கூட்டணிக்கு விஜய் அவர்களோட கட்சி வரப்போகுதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யார் தெரியுமா? காங்கிரஸ் கட்சியோட முக்கியமான தலைவர்கள்ல ஒருத்தரான பீட்டர் அல்போன்சா தான் அப்படி சொல்லியிருக்காரு. கரூர் இஷ்யூக்கு அப்புறமா தவெக தொண்டர்கள் தனியா களத்துக்கு வரத்துக்கு பயப்படுறாங்க, அதனால அதிமுக கூட்டணிக்கு தவெக போயிரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இன்னொரு மேட்டருக்கு வருவோம். திமுக கூட்டணியில மதிமுக நிக்குமா நிலைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இப்ப வந்திருக்கு. ஏன்னா திராவிட கழகத்துல இருக்க ஒரு மிகப்பெரிய மேடம் ஒருத்தவங்க திமுக கூட்டணியில இருக்க கட்சிகளோட பேரை சொல்லும் போது மதிமுகவோட பேரை விட்டுருக்காங்க. திமுக கூட்டணியில இருக்க இந்த கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு போகாதுன்னு அவங்க ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. அதுலதான் அவங்க மதிமுக பேரை விட்டுருக்காங்க. இதனால மதிமுக இப்ப அதிமுக கூட கூட்டணியா மாறிடும் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. எங்க கட்சி பேரை எப்படி விடலாம் அப்படின்னு மதிமுக கட்சி துணை பொதுச் செயலாளர் கொதிச்சிருக்காரு. மதிமுகவை திட்டம் போட்டுதான் தவிர்த்திருக்காங்க, இது யாரோட அஜெண்டா அப்படின்னு அவங்க கோவமா கேட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் செல்வ பெருந்தகையோட மேட்டர் பெருசா போயிட்டு இருக்கு. ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி எம்எல்ஏவான அவரு யாரை கேட்டுப்பா செம்பரம்பாக்கம் ஏரியில தண்ணியை திறந்து விட்டீங்க? எம்எல்ஏவா இருக்கிற என்ன கேட்க வேணாமா? நாளைக்கே வெள்ளத்தினால மக்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அதை தடுக்க வேண்டியது மக்கள் பிரதிநிதியான நான் தானே அப்படின்னு கோவமா கேட்டிருக்காரு. ஒரு தேசிய கட்சியோட தலைவரா இருக்கேன், திமுக கூட்டணியில வேற என்னோட கட்சி இருக்கு, எனக்கே இவ்வளவுதான் மரியாதையா அப்படின்னா ஒரு சாதாரண தொண்டனை நீங்க எப்படி மதிப்பீங்க அப்படின்னு வேற அவரு கேட்டிருக்காரு. கேட்டது தப்பு இல்ல, பட் அதோட அவர் விட்டாரா? தமிழக அரசு பொதுப்பணித்துறையில ஒரு அயோக்கியம் இருக்கான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த அயோக்கியம் யாரு அப்படின்னு இப்ப ரொம்ப பரபரப்பா ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதிமுக சைட்ல இருந்தும் அந்த அயோக்கியம் யாருன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. உடன்பிறப்பே வான்னு முதல்வர் ஸ்டாலின் ஒரு கூட்டம் நடத்திட்டு வராரு. சென்னையில ஒரு சிட்டிங் எம்எல்ஏவுக்கு சீட்டு தரதை பத்தி பேச்சு நடந்திருக்கு. அப்ப ஒரு மண்டல பொறுப்பாளருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் இடையில சண்டை வந்திருக்கு. அதுவும் திமுக தலைவர் ஸ்டாலின் எதிரிலே காரசாரமா சண்டை நடந்திருக்கு. வெறுத்து போன அவரு அட போங்கப்பான்னு சீட்டை விட்டு எழுந்திரிச்சிட்டாராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரத்துக்குள்ள இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ வெயிட் பண்ணி பாப்போம்.